முன்னொரு காலத்தில் ஒலிம்பஸ் மலை மேலே மேகங்களுக்கெல்லாம் மேலே தெய்வங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தார்கள். அவர்களுக்கு மனிதர்கள் மேல் பெரிய அக்கறை ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் பொழுது போகலைன்னா மனுஷங்க கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்குவாங்க. அவங்க குளிரில் நடுங்கிறத பார்ப்பாங்க, அவங்க சாப்பாடு சாப்பிட முடியாமல் இருக்கிறத பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்து அந்த தெய்வங்கள்லாம் சந்தோஷப்பட்டுக்கிடுவாங்க. இதில் வந்து சிஎஸ் வந்து ரொம்ப முக்கியமான கடவுள். நம்ம சனி பகவான் நினச்சிக்கலாம். நம்ம சனி பகவான் அவ்வளோ மோசம் கிடையாது, நல்லதே செய்வார். இவர் வந்து ரொம்ப வெறுப்பேற்றுவார். அவர் வந்து அந்த நெருப்பை கொடுக்கக்கூடாதுன்னு நெருப்பை மட்டும் ஒழிச்சு வச்சுருப்பார். அவரோட பிள்ளைங்க வந்து பிரமோத்தியஸும் எப்பிமேரியஸும் அவர் பிள்ளைங்க. அதில் பிரமோத்தியஸ் என்ன பண்ணுறாரு, மனுஷங்க கஷ்டப்படுறதை பார்த்து சகிக்கலை, ஜீயஸிடம் போகிறார். அப்பா, எதுக்கு இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, அந்த நெருப்பை கொடுக்கலாம்ல, அவங்க பாவம் நல்லா இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்கிறார். அதெல்லாம் வேண்டாம், அப்படிலாம் கொடுத்தா அவங்க ரொம்ப துளுத்து போயிடுவாங்க மனுஷங்க, அப்படிலாம் கொடுக்க வேண்டாம், அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கட்டும், அப்போ தான் அவங்களுக்கெல்லாம் நம்ம மேலே பணிவு இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவார். இவர் என்ன பண்ணுவார், சைலண்ட்டாக இருந்துட்டு அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் நெருப்பு எடுத்து மனுஷங்களை கொடுத்துருவார். உடனே அவங்க மனுஷங்கள்லாம் கொஞ்சம் நல்லா ஆயிடுவாங்க, குளிர் காய்வாங்க, சமையல் பண்ணுவாங்க, அங்கே நெருப்பு எரியும், எல்லாத்துலேயும் சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. இதை பார்த்துருவார் சிஎஸ். அவருக்கு ரொம்ப கோவம் வந்துடும். உடனே பிரமோத்தியஸை பிடிச்சி ஒரு மலையில் பக்கவாட்டில் எடுத்து கெட்டி வச்சிருவார். இவனுக்கு தண்டனை போதாதே, இன்னும் தண்டனை கொடுக்கணும் அப்படிலாம் மனசில் நினைப்பார். அப்புறம் தெய்வங்கள்ட்ட எல்லாம் சொல்லி எல்லாரும் சேர்ந்து பண்டோரான்னு ஒரு அழகு பெண்ணை ரெடி பண்ணி படைச்சி பிரமோத்தியஸ்ட்டை கொண்டு வருவாங்க. பிரமோத்தியஸ் இந்த கடவுள்களுடைய சூழ்ச்சியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் திரும்பி பார்க்க மாட்டார், இன்னொரு பக்கம் திரும்பிக்கிடுவார். ஆனால் அந்த எபிமீத்தியஸ் என்ன செய்வார், அந்த பொண்ணை பார்த்து ரொம்ப ஆசைப்படுவார். நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிடுவார். ஒரு நாள் அந்த கடவுள்கள் தூதராக மெர்க்குரி வர்றார். மெர்க்குரி ஒரு பெட்டியை தூக்கிட்டு வர்றார். கொண்டு வந்து எபிமீத்தியஸ்ட்டை கொடுத்து பண்டோராட்டையும் சொல்லி, இந்த பெட்டி எங்கே வச்சுருங்க, இன்னொரு நாள் நான் வந்து எடுத்துக்கிறேன், ஆனால் இதை திறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் அது பெட்டிக்கு பூட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, திறக்கக்கூடாதுன்னா யாருக்கும் ஆசையாக தானே இருக்கும், அதுக்காக அப்படி சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் இங்கே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எபிமீத்தியஸ் அதெல்லாம் திறக்காதப்பா அப்படின்னு மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் பண்டோராக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்கும், என்ன இருக்கும் என்ன இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு தடவை எபிமீத்தியஸ் வெளியில் போன நேரம் பண்டோரா என்ன செய்து அதை அப்படி திறக்குது. திறந்தது தான் அந்த செகண்டே உடனே நிறைய துர்தேவைகளாக தேவதைகளாக வெளியில் வர்றாங்க. நோய், பிரச்சனை, மரணம், வேதனை, விபத்து, கவலை, இப்படி அவ்வளவும் மோசமானதெல்லாம் வெளியில் வருது, வேகமாக வெளியில் வருது. பண்டோராவையும் ஒரு தட்டு தட்டிட்டு போகுது. பண்டோரா அலறி அடித்து பூமியில் மயங்கி விழுறாங்க.
அப்படியே மயங்கி விழுந்த உடனே எபிமீத்தியஸ் வந்து அவரை தூக்குறாங்க. தூக்கிட்டு, அடடா என்ன ஆச்சு, ஏன் இதை திறந்த அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. எல்லாம் துர்தேவதைகள்லாம் வேறு போகுது, எல்லாத்தையும் எல்லாம் மனுஷங்கிட்ட போகுது அப்படின்னு அவரும் மனவேதனையோடு பார்த்துக்கிட்டு இருப்பார். அவர் ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பெட்டியிலேருந்து இன்னொரு சின்ன சத்தம் கேட்கும். என்ன வெளியில் விடுங்க, என்ன வெளியில் விடுங்க அப்படின்னு கேட்கும். உடனே எபிமீத்தியஸ் என்ன நினைப்பார், எல்லாத்தையும் தான் விட்டுட்டோம், இன்னும் என்ன சத்தம் கேட்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு திறப்பார். திறந்தால் ஒரு ஓரத்தில் சின்ன தேவதை, ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி உள்ளே உட்காந்துருக்கும். என்னை வெளியில் விடுங்க விடுங்கன்னு. அதன் பேர் வந்து நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வந்து உள்ளேருந்து பறந்து வரும். பறந்து வந்தவுடனே நம்ம பண்டோராவையும் தட்டி பார்க்கும், தட்டி விடும். எபிமீத்தியஸையும் தட்டி விட்டுட்டு மனுஷங்க கிட்ட பறந்து ஓடும். நம்பிக்கை தானே நமக்கு வேணும். பண்டோராவும் எழுந்து உட்காருவாங்க. மனுஷங்களும் இந்த நம்பிக்கையை பிடிச்சிக்கிட்டு அந்த கஷ்டங்கள்லேருந்து தப்பிச்சு வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் பண்டோராவின் பெட்டிங்கிற ஒரு கிரேக்க கதை. நம்ம ஊரில் எத்தனையோ மித்தாலஜி கதை இருக்கிற மாதிரி கிரேக்க மித்தாலஜி கதையில் இது ஒன்று. இது ரொம்ப அருமையான படிப்பினையை கொடுக்குது, நம்பிக்கை.